பயிரிடப்படும் இந்த பயிரில் பூச்சி அல்லது நோய் தாக்குதல் வரும் பொழுது அதை சரியான முறையில் மேலாண்மை செய்யாவிட்டால் விவசாயிகளுக்கு நிறைய இழப்பு நேரிடும். வாழை மரத்தை தாக்கும் பூச்சிகளில் முக்கியமான ஒன்று அதை பார்த்தோம்னா தண்டு கூன்வண்டு. இந்த தண்டு கூன்வண்டின் தாக்குதல் ஏப்ரல் முதல் அக்டோபர் மாதம் வரை அதிகமாக இருக்கும். இந்த தண்டு கூன்வண்டு, அதாவது தாய் வண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுல கருப்பு கலர்ல இருக்கும். இந்த தாய் வண்டானது இலை உறைகளின் மேல் முட்டைகளை இடும். இந்த முட்டையிலிருந்து வெளிவரும் இளம் புழுக்கள் இலை உறையை துளைத்து பின்னர் தண்டினில் செல்லும். இந்த தண்டுக்குள்ள போகும் புழுக்கள் தண்டினில் துளை போட்டு உள்ளிருக்கும் திசுக்களை சேதப்படுத்தும். இதனால் கீழிருந்து மரத்திற்கு மேலே வரை செல்லும் சத்துக்கள் மற்றும் நீர் தடைபடுகிறது. இதனால் வாழை மரத்தின் வளர்ச்சி குன்றிவிடும், குலை தள்ளாது. அப்படியே குலை தள்ளினாலும் அந்த காய்கள் தரமானதாக இருக்காது. காய்கள் ரொம்ப சின்னதாக சிறுத்து போய் இருக்கும். காய்களின் எண்ணிக்கையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் விவசாயிகளுக்கு பெருத்த சேதம் ஏற்படும். அதாவது சரியாக பராமரிக்கப்படாத வயல்ல பார்த்தோம்னா 40-50% வரை இழப்பு ஏற்படும், மரங்கள் சேதப்பட்டுவிடும். இந்த கூன் வண்டு தாக்குதலுடைய அறிகுறி எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, மரத்துல தாக்கப்பட்ட மரத்துல மேல நமக்கு இலையுறை மேலே தண்டு மேலேயே துளைகள் தெரியும். அது அந்த புழு உள்ள போன துளைகள் தெரியும். அதுல இருந்து பிசின் மாதிரி ஒரு திரவம் வடியும், அது வடிஞ்சிட்டு இருக்கும். அது ஒரு அறிகுறி. அப்புறம் காத்து நல்ல தாக்கப்பட்ட மரங்கள் பார்த்தீங்கன்னா காத்து அடிச்சதுன்னா இந்த கொனையிலிருந்து அப்படியே உடஞ்சு கீழே விழுந்துரும்.